எக்கா எக்கா, தோசை சுட்டுட்டியா?
ஆ, நான் முடிய போகுது, நான் வாரேன்.
முடிஞ்சா?
அது இல்ல, நீ அக்காவை எப்படிமா கூப்பிட்டா? காதுக்கே இனிமையா இருந்து. இன்னும் ஒரு வாட்டி சொல்லு.
எக்கா தோசை சுட்டுட்டியான்னு கேட்டேன். ஏன்?
அப்பா, வாழ்க்கையில இன்னைக்காவது ஒரு நாள் என்ன பார்த்து அக்கான்னு கூப்பிட்டியே, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சாதா எப்பவும் சண்டை தான் வரான், இப்பவாவது கூப்பிடணும்னு தோணுச்சே.
நேற்று ராத்திரிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ஓவராக தான் சமாதானம் ஆகிட்டு போகிறோமோ எனக்கே தோணுது.
இன்னும் எவ்வளோ நேரத்துக்குன்னு தெரியல. ஆமா, அம்மா வந்துட்டாப்லா?
இல்லை, இன்னும் வரல.
வரலையா இன்னும்? ஷியானாவையும் கனியையும் உமா ஆண்டியும் வசந்தி ஆண்டியும் வந்து எடுத்துட்டு போயிட்டாவ. பூ மாதிரியும் போயிட்டா. அம்மா எங்க போனவ? என்ன மக்கா, என்ன மக்களே, என்ன ஒரு ஆச்சரியம்! என் பிள்ளை ரெண்டும் ஒரே இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கு. எனக்கே அதிசயமா இருக்கே. ஆமா ஆமா, ஏமா வசந்தி ஆண்டி உமா ஆண்டி அப்பவே வந்தாச்சு. நீங்க இவ்வளவு என்னம்மா பண்ணிட்டு இருந்தீங்க? கொஞ்ச நேரம் இதுல நேரம் ராணிகிட்ட பேசிட்டு இருந்தேம்மா. ஏன் சாப்பாடுலாம் செஞ்சலாமா எப்படி? தோசை சுட்டுட்டு இருக்கேன், எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்றீங்களா? நீங்க ரெண்டரை சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடியம்மா. ஆமா, அப்பா எங்க வேலையை கிளம்பிட்டாப்லா?
அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனாவ.
ஏம்மா, மாமா இப்ப பரவாயில்லையா? ஆமாம் அக்கா, மாமா இப்போதான் அவன் பரவாயில்ல. வரும்போது தான் கண்ணு திறந்தாவ, போய் பார்த்துக்கிட்டு வந்தேன். அண்ணன் அண்ணி அங்கேயே நிற்கவ? ஆமாம் அக்கா, அங்கே தான் நிற்கவ. சரி போய் ரெண்டாவது சாப்பிடுங்க.
வாங்கம்மா, சேர்ந்தே சாப்பிடலாம்.
சரி மக்களே, போங்க போய் எடுத்துட்டு வா, சேர்ந்தே சாப்பிடலாம். ஏம்மா, அண்ணன் ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்து பேசுனீங்களா? ஆமாம் பேசணும். ஏன் மக்கா? இல்லை கேட்டேன். மக்கா, ஏதோ கரிஞ்ச மாதிரி ஸ்மெல் வருது. ஐயோ, அடுப்பில் தோசை போட்டுட்டு இருந்தேன். என்ன மக்கா, அக்காலம் தங்கச்சியும் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருந்தீங்களா எப்படி?
நீங்களே பார்த்தி இல்லையா, என்ன உட்கார வச்சு தோசை சுட்டு தரா, அதிசயமா இருக்கு.
எனக்கே அதிசயமாக தண்டி இருக்கு. அம்மா, ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க போனேன்னு சொன்னா இல்லையா கீதா, அங்கே என்னதான் ஆச்சான்? ஒரு விஷயத்தையும் வெளியே விடாம மனசுக்குள்ள வச்சிருக்காளுவ. ஆ, மைனியார் வாரதும் போகிறதுமா இருக்கு. ஆ, என்னதான் ஆச்சு இப்போ? ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, அவைய நல்லா தான் இருக்காரு. கண்ணெல்லாம் திறந்து நல்லா பார்த்தாரு. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க தான்க்கா போயிருந்தேன். இப்போ ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. டவுட்டாக இருக்கா? என்ன கீதா சொல்லியா, என்ன டவுட்டாக இருக்கு? பையன் வேற வக்கீலாக்கா, ரொம்ப வசதி உள்ள வீடு. இங்கே ராதிகால வீட்டிலும் பார்வதி வீட்டில எல்லாம் ஒன்றும் இல்லை தானே. இவ எப்படி தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாவன்னு எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துக்கா. நான் நினைக்கேன் இந்த நெஞ்சு வலி வந்ததெல்லாம் ஒரு பெரிய பிளான்னு நினைக்கேன். ஏ அப்படியா? என்ன கீதா சொல்லியா? ச்சே, பார்வதி உண்மையில நம்பி எல்லாமே ரெடி பண்ணனா? ஆமாக்கா, எல்லாம் ரெடி பண்ணாவ. எதுக்கு இவையெல்லாம் நினைச்சாவ கிட்டி கொடுத்துட்டா பொண்ணு ரொம்ப வசதியாக வாழ்வா எடுப்பானி. கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் பாருங்க, அந்த ஆள் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டாரு, கல்யாணமாக நின்று போச்சு. இருந்தாலும் இவ்வளோ தூரம் ரெடி பண்ணிக்கிட்டு பார்வதிக்கு ஒரு மாதிரி தானே இருக்கான். ஆமாம், மைனியாரெல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்க்க வந்திருந்தாலும் எப்படி? நீங்கள் வேறக்கா, என்ன கேள்வி கேட்குறிய? மைனியார் தங்கச்சியார் எல்லாரும் அங்கே தான் ஹாஸ்பிட்டலில். அதை விடுங்க, இந்த குட்டி கல்யாண பொண்ணு அதுவும் ஹாஸ்பிட்டலில் தான் சுற்றிட்டு தெரிஞ்சு. ஐயே கடவுளே, என்னத்தை சொல்லிய கீதா? இந்த ராதிகா குட்டி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து? அட ஆமாக்கா, சும்மா அந்த பையனை கையை பிடிச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே தெரிஞ்சாவ. ஏதோ ஹாஸ்பிட்டல் மாதிரி அது தெரியலை, ஏதோ பார்க்கு மாதிரி ரெண்டு பேரும் அங்கங்கேயா ஜோடி ஜோடியாக உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காவக்கா. குட்டியா காலேஜுக்கு போகும்போது எனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு போவோம். ஊரில் ஒரு மனுஷருக்கு மூஞ்ச பார்த்து பேசாது. அதுக்கு தைரியத்தை பாரு. பரவாயில்லையே, பார்வதி அனுப்பி வச்சிருக்காளே, போய் பார்த்துக்கிட்டு வாணி. ஐய கடவுளே. அங்கே ஹாஸ்பிட்டலில் கேண்டீன் வேற இருக்கு. கேண்டீனில் இருந்து எல்லாம் வாங்கி குடிக்கான். அவன் தான் நல்ல வசதி உள்ளவனாச்சே. குட்டி இதுதான் சாக்குனி கொடுக்க கொடுக்க எல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கியா. வீட்டுக்கு எல்லாம் எடுத்து பார்சல் பண்ணிட்டு இருந்தா பார்த்துக்கிடுங்க. அப்படியா? ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வரா. பார்வதி நல்லா தான் சொல்லி கொடுத்துருக்கா மோளுக்கு. பாரா, நமக்கெல்லாம் இந்த ஐடியா வராதே, போகிற இடத்துல பார்சல் பண்ணி கொண்டு வரணும் நீ. ம் ஆமாம், நீ பார்க்க போன இல்லையா? நீ உங்ககிட்ட ஏதாவது பேசினவளா எடுத்தவளா எப்படி? பார்க்க போனேக்கா, கொஞ்ச நேரம் நின்னேன். பின்ன என்ன, அந்த வக்கீல் எனக்கு 5 உளுந்த வடையும் 3 பருப்பு வடையும் 2 சமோசாவும் வாங்கி கொடுத்தான். நான் தான் அதை வாங்கிட்டு வந்தேன். அடி பாவி, வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னியா? ஒன்றுமே கண்ணில் கட்டலை. ரெண்டெண்ணம் தின்ன தந்தாதான் என்ன? எக்கா, எனக்கு வாங்கி தந்தவனா எல்லாம் நானாக கொண்டு வர முடியும்? வழியில் வரும்போது யாரெல்லாம் கேட்டவளோ எல்லாரும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு தான் வந்தேன். நான் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வரல. என்ன கீதா, இருந்தாலும் நீ ரொம்ப தான் பேசியா. வேற எல்லா இடத்துக்கும் போகும்போது என்கிட்ட சொல்லுவா, இங்கே ஒரு வார்த்தை சொன்னியா? என்னக்கா பேசுறீங்க? நான் என்ன சுற்றுலாவுக்கா போனேன்? போனது ஹாஸ்பிட்டலுக்காக்கா. அங்கே இருந்து எல்லாத்தையும் வாரி கட்டிட்டா வர முடியும்? சரி வீடு கிடைச்சதை தின்னுட்டா இனி என்ன பண்ண முடியும்? உட்காரு. தெரிஞ்ச விஷயத்த மனசுள்ளோடையே வச்சுட்டு இருக்கலாமா? உங்ககிட்ட கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு வேணும்.
ஆமா, எனக்கு ஒன்று மட்டும் புரியலை பரிமளம். இப்போ இவ எதுக்கு இப்படி ஆட்டிக்கிட்டு போறா? நான் என்ன உளுந்த விட கேட்டுட்டேன்னு எப்படி போறா? அட சும்மா இருங்க, நீங்கள் வேற. அங்கே ஒரு உயிரே ஊசலாடிட்டு கிடக்கு, நீங்கள் அங்கே உளுந்த வடை சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. போவீங்களா? நானே பார்வதி என்கிட்ட வட்டியை வாங்குவா, அதில் வச்சு கொஞ்சம் சம்பாதிக்கலான்னு இருந்தேன். அதையும் கெடுத்து விட்டுட்டு. ச்சே ச்சே, இவ என்ன உளுந்த வடையை காட்டேன்ட்டு இவ சண்டை போட்டுட்டு இந்த ஆக்கில் போகிறா. அவள் உளுந்த வடை தராதது குத்தமானு அவள் அந்த ஆக்கில் போகிறா. நான் என்ன ஒரு உளுந்த வடைக்கால் கேக்கி? புரிஞ்சிட தெரியாத கூமுட்டைகளாக இருக்கலவ. ஒரு வீட்டில் ஒரு சண்டை நடக்குன்னா எதுக்கு நடக்கு, என்னத்துக்கு நடக்கு, அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா எடுத்திருக்கான்னு சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு உளுந்த வடையா உளுந்த வடை. ச்சே, கடைசியில் நம்மளை எங்கே கொண்டு நிறுத்திருக்காளோ பாரு. ஏங்க நீங்கள் வேணா வீட்டுக்கு போங்க, காலையில் வாங்க, நான் இங்கே இருக்கிறேன். நான் இருந்து அப்பாவை பார்த்துக்கிட்டேன்.
வேண்டாம் பூங்குடி, நீ வீட்டுக்கு கிளம்பு. உன்னை வீட்டில் கொண்டு விட்டுட்டு நான் வரேன். நைட்டு நானும் கௌதமும் இருக்கோம். நீயும் அங்கே அம்மாவும் வீட்டுக்கு போங்க.
வேண்டாங்க, எங்கள் அப்பா கிளம்புனா எப்படி என்ன தான் கேட்பாங்க. நான் இருக்கேன், நீங்கள் கிளம்புங்க. பூங்குடி. என்னம்மா? நீயும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு போங்கம்மா. காலையில் ஹாஸ்பிட்டல் வந்தால் போதும், ராத்திரி இங்கே இருக்கண்டா. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் போங்க. வேண்டாம்மா, நீங்கள் போங்க, நான் இருக்கிறேன்.
வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. நானும் கௌதமும் பார்த்துக்கலாம். சித்தி.
ஏன் அவள் இருக்கும்போது ஏதோ என்கிட்ட குரலை ஒசத்தி பேசினா? எம்மா ஹாஸ்பிட்டல்மா.
சித்தி, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் பார்த்துக்கலாம்.
ஒன்றும் தேவையில்லை, நானே இருந்து பார்த்துக்கிட்டேன். எல்லாரும் போங்க, நீ போ மக்களே. ஏங்க அப்போ நம்ம போயிட்டு காலையில் வருவோமா?
சரி பூங்குடி வா.
கௌதம் இங்கே இருக்கட்டும். ஏதாவது திங்ஸ் ஏதாவது நைட்டு வாங்கணும்னு ஏதாவது சொன்னால் அவன் இங்கே இருக்கட்டும். ம் வாங்குங்க போகலாம்.
சித்தி இருங்க, சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
இருங்க, வாங்கிட்டு வரேன். ஆமாம் பூங்குடி, கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் அம்மைக்கு உனக்கு ஏதாவது சண்டையா என்ன?
ஏங்க என்னாச்சு திடீர்னு கேட்குறியே? எங்கள் அம்மைக்கு எனக்கு சண்டையா நீ?
இல்லை, உங்கள் அம்மைய முகத்தை பார்த்தேன், கொஞ்சம் டல்லாகவே தான் இருக்காவ. ம், ஏன் எதுக்காக சண்டை போட்டில எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏங்க நாளைக்கு அத்தைக்கு பர்த்டே, நம்ம வாங்கி வச்ச காப்பை கூட இன்னும் கொடுக்கல. ம் என்ன பண்ணுறது?
ம், போனதும் அம்மாகிட்ட எடுத்து கொடுத்துடலாம். ஆமாம், உங்கள் அம்மையா அந்த ராதிகா பொண்ணு வந்தோன்னா அப்படி நிற்கிறாங்க. எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காவ?
எங்கள் அம்மா அப்படிதான், ஒரு பிரச்சனையை அது பெருசாக்கியாவ. என்னத்த சொல்ல. ச்சே, கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாளில் என் பையன் மாறிட்டானா என்ன?
நகை கடைக்கு போயிட்டு நகை எடுத்ததை ஏன் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னான்? ஒன்றுமே புரியலையே. அவன் மாமியாருக்கு எடுத்து கொடுத்தா கூட நான் என்ன எடுத்து கொடுக்க வேண்டான்னு தடுத்துருவேன்னு நினச்சிட்டானோ? லட்சுமி சொல்லும்போது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்து யாருக்கிட்ட சொல்கிறது? கடைக்கு போகும்போதே என் பிள்ளைய வரேன்னு சொன்னதை பிறகு கூட விட்டுட்டு போனான். சரி, ஏதாவது காரணமாக இருக்குன்னு நினச்சேன். கடைசி நகை கடைக்கு போய் எடுத்து கொடுத்தது கூட எனக்கு தப்பாக தெரியல. ஏன் என்கிட்ட மறைக்கியான்? சரி, இருந்துட்டு போட்டு, நம்மளா எதையுமே கேட்கக்கூடாது. அவனா சொல்கிறான், பார்ப்போம்.
என்னாச்சம்மா?
ஒன்றும் இல்லை மக்கா, நீ தூங்கு போ.
ஏம்மா தூங்காமல் இருக்கிறீங்க? வாங்க.
ஆ, நான் வரேன் மக்கா, நீ போய் படு, வாரேன். ம், வாங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.